வணக்கங்க. ஒவ்வொரு எலக்ட்ரீஷியன்ஸும் ஒவ்வொரு மாதிரியாக ஒயரிங் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு ரோல் பண்ணி வைப்பாங்க. சில பேர் அந்த டப்பாக்களே ரோல் பண்ணி வைப்பாங்க. நான் அப்படிலாம் கிடையாதுங்க. நான் இப்போ யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது. இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு போயிடுங்க. சிம்பிளுங்க. நான் இப்போ யூஸ் பண்ணுற ஸ்ப்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு மீட்டர் இருக்கும். அதுக்கு நான் எடுத்திருக்க ஹோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் ஹோஸ் எடுத்திருக்கேன், ஸ்ப்ரிங் ஹோஸ். ஸோ அதில் ஒரு பக்கம் ரோல் பண்ணி விட்டுட்டு டேப் நல்லா அடிச்சிருங்க. ஸோ ஏன் டேப் அடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த ரோல் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும் சுத்தும் போது. ஸோ நல்லா டேப்பை அடிச்சுட்டு நான் எப்படி பிடிச்சிருக்கேன்னு பாருங்கள். லெஃப்ட் டு ரைட் சுற்றணும். அதாவது நம்ம டேப் அடிச்சிருக்கிறது வந்து உள் பக்கமாக போகிற மாதிரி மே கீழேருந்து மேலே ஈஸியாக சொல்லணும்னா. ஸோ நீங்கள் அதே மாதிரியே நீங்கள் எல்லாத்தையுமே ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணும் போதுமே நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும், சிக்கல் இல்லாமலும் இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு டப்பாக்குள்ளேயும் இல்லை தனியாக ரோல் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஸ்ப்ரிங் உடையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ப்ரிங் உடையவும் உடையாது, பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு முழு ஸ்ப்ரிங் பாக்ஸில் உள்ள ஸ்ப்ரிங்கையுமே டேமேஜ் ஆகாமல் கட் பண்ணாமல் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் தட்டிட்டு போங்க. கமெண்டில் ரெட் கலர் காட்டின்னு தட்டிட்டு போயிடுங்க. வரேங்க, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.